குமாரன் என்கிற ஸ்தானத்தை நாம் அடைவதற்காக அவர் தாசனா வெளிப்பட்டார்னு சொன்னோம் இல்லையா? உங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியலன்னா ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினாலு, நீங்கள், அதாவது விசுவாசிக்கிறவர்கள், எல்லாரும் கிடையாது, இந்த வேதத்தை வந்து அந்த வசனத்தை வாசிக்கிறவங்க எல்லாம் கிடையாது, இல்லை என் பிரசங்கத்தை கேட்கிறவங்களாம் கிடையாது, உண்மையாலுமே தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். ரெண்டாவது தேவன் மூன்றாவது தேவன் அல்ல, தேவன் என்று சொல்லுகிற ஒருவரே, ஒன்றான மெய் தேவனே மாம்சத்துல வெளிப்பட்டார், அவராலே இது கூடும் அப்படின்னு விசுவாசிக்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா தேவன் வெளிப்படுத்தின ரகசியத்தை விசுவாசிக்கிறாங்க. ஏன்னா வேதம் அப்படிதான் சொல்லுது. நான் ரகசியத்தை உங்களுக்கு சொல்லல, வெளிப்படுத்தப்பட்ட ரகசியத்தை வேதத்துல பவுல் அப்போஸ்தலன் ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாலு எழுதுகிறார். தேவ பக்திக்குரிய ரகசியம் என்ன அப்படின்னா, தேவன் என்பவர் மாம்சத்துல வெளிப்பட்டார். தேவன் என்பதுனா யாரு? நித்திய பிதா என்பவர் தான் தேவன், வேற ஒருவர் தேவனே கிடையாது. சிருஷ்டிகர் ஒருவர் மட்டும்தான் தேவன். ரெண்டாவது தேவன் மூன்றாவது தேவனா நீங்க விக்கிரகத்தை வணங்குகிறதான கூட்டத்துல நீங்க காணப்படுறீங்க. பேர் வேணா நான் கிறிஸ்தவன் நீங்க வைத்துக் கொள்ளலாம். ஏதாவது டினாமினேஷனுக்குள்ளார சபைக்குள்ள நீங்க உங்களை ஒளித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவன் என்று சொன்னா ஒருவர் தானே தேவன், அதை விசுவாசிக்கிறீங்கல்ல. அப்ப தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்னா அந்த ஒரே தேவன் என்ன பண்ணாரு? மனிதனாக நமக்காக வெளிப்பட்டார். அவரால் எல்லா இடத்துலையும் அதே நேரத்துல இருக்க முடியும், பரலோகத்துல இருக்க முடியும், மனுஷர்களுக்குள்ளே கூட வர முடியும். ஆனா பாத்தீங்கன்னா அவர் வெளிப்பட்டவர் மகிமை அடையாதபடி எல்லாருக்குள்ளே என்ன பண்ண மாட்டாரு? ஆவியா உள்ள வர மாட்டார். அப்படிதானே வேதம் சொல்லி கொடுக்குது. சரி, அந்த காரியத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். என்ன விசுவாசிக்கணும்? தேவனானவர் எனக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டார், அவர் ஒரே தேவன் தான், ரெண்டு மூணு பேர் கிடையாது என்பதை நீங்கள் விசுவாசிப்பீங்க சொன்னார். அதன் அடிப்படையில் இந்த வார்த்தையை வாசித்து பாருங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினாலு சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசிக்கிறவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ விசுவாசிக்கிறவர்கள் தான் நம்முடைய கர்த்தர்னு அவரை சொல்ல முடியும். மற்றவங்களாம் நம்முடைய கர்த்தர்னு சொல்ல முடியாது. அவர் எல்லாருக்கும் கர்த்தர் தான். ஆனால் யார் தான் அவரை கர்த்தர்னு சொல்ல முடியும் தெரியுமா? வேதம் ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குது. பரிசுத்த ஆவி இல்லாதபடி இயேசுவை, இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லக்கூடாது இருக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒருவனிடத்துல உண்மையாலுமே தேவ ஆவி இல்லைன்னா அவன் இயேசுவை கர்த்தர்னு சொல்லக்கூடாதான், அவனால சொல்ல முடியாதான், உண்மையா சொல்ல முடியாது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கர்த்தர்னு அவன் சொல்றானா கர்த்தரே தேவன்னு சொல்றான்னு அர்த்தம். கர்த்தரே தேவன் சொல்றான்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தேவன் என்பவர் இன்னொருவர் கிடையாது, இந்த இயேசு Christ வே என்னுடைய மெய்யான தேவன் என்று சொல்லி அவன் அறிக்கை பண்ணுகிறான். அப்ப உள்ள ஒருத்தனுக்கு பரிசுத்தாவி இருக்கு பரிசுத்தாவி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கானா அவன் இயேசு Christ வை என்னன்னு சொல்லுவான்? கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுவான். இன்னொரு கர்த்தர்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு தெரியும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அதன் அடிப்படையில இயேசு Christ வை நான் கர்த்தர்னு சொல்றேன் என்று சொல்லி அவன் அறிக்கை பண்ணுவான். அப்படி அறிக்கை பண்ண முடியாத ஆவி உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
தேவன் மாம்சத்தை வந்தாருன்னு உங்களால் அறிக்கை பண்ண முடியுதா? இயேசு Christ வை கர்த்தர்னு அறிக்கை பண்ண முடியுதா? முடியல அப்படின்னு சொன்னா வேற ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். மூன்றாவது ஒரு ஆவியை பெற்றிருக்கிறேன்னா அது அசுத்த ஆவின்னு சொல்லி அர்த்தம். அந்நிய பாஷை பேசுது, அற்புதம் செய்து, எதை வேணா பண்ணட்டும், அதை குறித்து கவலை கிடையாது. ஏனால் அநேகரை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் விழத்தள்ளும்படியாக பிசாசானவன் கூட அற்புதங்களை செய்கிறதற்கான ஒரு வேளை உண்டு. அப்படிப்பட்டதான காரியங்கள் நீங்க பார்த்து ஒருவேளை அதுக்குள்ள காணப்படுது பரிசுத்த ஆவி நினைச்சிட்டு இருக்காதீங்க. சொல்ல வச்சு பாருங்க, கர்த்தர்னு சொல்ல முடியுதா இயேசு Christ வை? கர்த்தர்னா என்ன? தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்கிற சத்தியத்தின் அடிப்படையில சொல்ல முடியுதா? கர்த்தரே தேவன் என்கிற வேத வசனத்தின் அடிப்படையில சொல்ல முடிகிறதா என்று சொல்லி நீங்க ஆராய்ந்து பார்ப்பீங்கன்னா, பெற்றிருப்பது பரிசுத்த ஆவியா அல்லது பரிசுத்த ஆவின்ற பேர்ல வேற ஒரு ஆவி அவன் பெற்றிருக்கிறானா என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்ப நீங்கள் நம்முடைய அப்படின்னு சொல்றதுன்னா விசுவாசிக்கிறவர் மட்டும்தான் கர்த்தராகிய இயேசு Christ ன்ற வார்த்தையை சொல்ல முடியும். இல்லைன்னா சும்மா பேருக்கு கர்த்தர் கர்த்தர்னு இயேசு என்ன பண்ணலாம், சொல்லலாம். அவர்களை குறித்து ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தாவே கர்த்தாவே நீர் என்னை கூட்டம் கூப்பிட்டோம், நான் சொல்றதை நீங்க செய்யாம இருக்கிறீங்க, உங்களை நான் அறியேன், உங்களை நான் ஒரு காலும் அறியேன் அப்படின்ற வார்த்தையை அவர் கடைசி நாளில் நான் பயன்படுத்துவேன், என்னை நீங்கள் வேறொருவராக பார்ப்பீர்கள் என்று சொன்னார். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கலைன்னா உங்க பாவத்துல சாவீர்கள் சொன்ன வார்த்தையினுடைய கருத்து இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பித்திருக்கும். அப்ப நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ ன்னு எல்லாராலையும் சொல்லவே முடியாது. கர்த்தர் என்பவர் ஒருவர் என்று விசுவாசிக்கிறவனால மட்டும்தான் அந்த காரியத்தை சொல்ல முடியும். அதுவும் கர்த்தரே தேவன் என்று விசுவாசிக்கிறவனால மட்டும்தான் அந்த காரியத்தை சொல்ல முடியும். அதுவும் இந்த வேத வசனத்தின் அடிப்படையில. அப்ப இயேசு Christ வினுடைய மகிமையை, கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். பாருங்க, தாசனாக அடிமையாக அந்த தேவாதி தேவன் தம்மை வெறுமையாக்கி வெளிப்பட வேண்டியதான காரியம் என்ன தெரியுமா? நம்மை அந்த குமாரன் என்கிற ஸ்தானத்துக்கு கொண்டு போகும்படியாய், கர்த்தராகிய இயேசு Christ வுடைய மகிமையை நாம ஒரு நாள் அடைந்து கொள்ளும்படியாய் இந்த காரியத்தை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இந்த காரியத்தை செய்யலைன்னா நமக்கு மீட்பு உண்டாக முடியாது. நாம தேவனுடைய பிள்ளை என்கிறதான இடத்திற்கு நம்மளால போக முடியாது. குமாரன் என்கிறதான ஸ்தானத்திற்கு, குமாரன் குமாரத்திகள், அதான் தேவ பிள்ளைகள்னு அர்த்தம். அந்த இடத்துக்கு நம்மளால போக முடியாது. நம்மை அங்கே கொண்டு போகும்படியாய் தேவனே மாம்சத்துல வெளிப்பட்டார் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கணும். நம்மை சுயாதீனம் உள்ளவர்களாய் சுதந்திரவாளிகளாய் மாற்றும்படியாய் இது அவசியமாய் காணப்படுது. இந்த ஆதாம கூட பார்த்தோன்னா தேவசாயலா உண்டாக்கினவர், தேவ ரூபத்தின்படி உண்டாக்கினவர், செம்மையானவனா உண்டாக்கினவர். ஆனால் அவரோ அந்த தேவன் இறங்கி வரும்போது அடிமையின் ரூபத்துல மனுஷ சாயலில் வெளிப்பட்ட அவசியம் என்னன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கும் பொழுது, இந்த தாசனாக அவர் வெளிப்படுவார், எனக்கு சாட்சியாக அவர் அறிவிப்பார், விசுவாசிக்கிற நீங்களும் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்தவர்களாக, என்னை சுதந்திரவாளி ஆக்கும்படியாய், என்னை மீட்கும்படியாக, எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கும்படியாக அவர் அடிமையின் கோலத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி விசுவாசிப்பீங்க.